தான் அப்படின்றதுக்கு அடையாளமா போலிங் ஆபீசர் உங்ககிட்ட சாட்சி கையெழுத்து கேட்பாரு. நீங்க சாட்சி கையெழுத்து போடணும். எல்லாரும் சாட்சி எதுக்குன்னு நீங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. தெரியாதவங்க தான் கேட்பாங்க. நீங்க போலிங் ஆபீசர் கையெழுத்து கேட்டால் கையெழுத்து போடுங்க. போலிங் ஏஜென்ட் ஆனவர், பூத் ஏஜென்ட் ஆனவர் வாக்கு நடக்கும் நேரம் முழுக்க உள்ள இருக்கலாம். ஒருத்தர் யாராவது ஒருத்தர் உள்ள இருக்கலாம். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நீங்க ஏஜென்ட் இல்லாவிட்டாலும் தாமதமாக வந்தாலும் தேர்தல் நிற்காது. தேர்தல் நிற்காது, அது நடந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு போட்டி போடுற சங்கத்துக்கும் ஒவ்வொரு பூத்துக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் 2 பூத் ஏஜென்ட்டுக்கு SCL உண்டு. அவர் சதர்ன் ரயில்வேல எங்க வேணாலும் வேலை செய்யலாம் ஏஜென்ட், தெரியுமா? இந்த பூத் லிஸ்ட், இந்த ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இருந்தால் தான் ஏஜென்ட் கிடையாது. சதர்ன் ரயில்வேல எங்க வேலை செஞ்சாலும் அந்த ஐடி ப்ரூஃப் இருந்தா அவரு இப்போ காரைக்குடி பூத்தா இங்க பக்கத்துல என்ன இருக்கு உங்களுக்கு?
அறந்தாங்கி தோழர், அறந்தாங்கி.
அறந்தாங்கி பூத்து. அறந்தாங்கி பூத்துல ஒருத்தர் வந்து அந்த பூத்து லிஸ்ட்ல வாக்காளர் பட்டியலில் அவர் பேர் இல்லை, ஆகவே அவர் இங்க உட்காரக்கூடாதுன்னு நீங்க கேட்கக்கூடாது. அவரு ஐடி கார்டு வச்சிருக்காரா? சதர்ன் ரயில்வேல பாலக்காடுல வேலை செஞ்சாலும் அவருக்கு ஏஜென்டா இருக்கலாம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. போலிங் ஆபீசரோ, போலிங் ஏஜென்ட் இல்லை, பூத் ஏஜென்ட் இல்லை. பூத் ஏஜென்ட் ஆபீஸ் பேரா இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா போலிங் ஆபீசருக்கா ப்ரிசைடிங் போலிங் ஆபீசர் உள்ள உட்காந்துருக்காங்கள ஆபீசரோ, போலிங் அசிஸ்டண்ட்டோ, போலிங் ஹெல்ப்பரோ யாரும் அபிஷியல் ஆளுங்க யாரும் கடந்த 6 ஆண்டுகளில் எந்த சங்கத்திலையும் நிர்வாகியாக இருக்கக்கூடாது. எந்த சங்கத்தினா போட்டி போடும் சங்கத்தில் நிர்வாகியாக இருக்கக்கூடாது. இப்ப தெரிஞ்சு போச்சா ரஜினி? இருக்கக்கூடாது.
சார், அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
உங்களுக்கு தெரியலன்னா என்ன, ஒன்றும் செய்ய முடியாது. பூத் ஏஜென்ட்டுக்கு தெரியலன்னு வச்சுங்களேன், தெரிஞ்சுங்க யாரு போலிங் ஆஃபீஸராக போறாரு, யாரு போலிங் அசிஸ்டண்ட்டாக போறாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவரு இந்த ஆள் ஆஃபீஸ் பேரர்னா நீங்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ணுங்க, இவர் ஆஃபீஸ் பேரர்னு ப்ரொட்டஸ்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு பேலட் பேப்பர்லையும் வாக்கு சீட்டு இருக்கு இல்லையா, இந்த பேலட் பேப்பர்லையும் இது பேலட் பேப்பர் இல்லை, இப்போ இந்த பேலட் பேப்பரில் தலையில் போலிங் ஆஃபீஸர் கையெழுத்து போடுவார், இங்கில் போடுவார், கையெழுத்து போடுவார். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கையெழுத்து போடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, கையெழுத்து போடுவார்.
அப்புறம் கரிகாலன் ஞாபகத்துக்கு, இந்த மாதிரி போலிங் ஏஜெண்ட்டாக போகிறாங்கல்ல, அவங்களுடைய மாதிரி கையெழுத்து சாம்பிள் சிக்னேச்சரை நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். சிக்னேச்சரை கையில் வாங்கி வச்சுக்கணும். எல்லா போலிங் ஏஜென்ட்டோட சிக்னேச்சரை கையில் வாங்கி வச்சுக்கணும். அது ஏன்னா வாங்கி நீங்கள் ப்ரிசைடிங் ஆஃபீஸர்கிட்ட கொடுக்கணும். ப்ரிசைடிங் ஆஃபீஸர் அங்கே இருக்க மாட்டார், பூத்தில் இங்கே தானே இருப்பார். ப்ரிசைடிங் ஆஃபீஸர்கிட்ட அந்த மாதிரி சாம்பிள் சிக்னேச்சரை கொடுத்துடணும். அது ஏன்னா கவுண்டிங் பண்ணும்போது நீங்கள் கையெழுத்து போடுவீங்க இல்லையா, சீல் பண்ணும்போது கையெழுத்து போடுவீங்க. அந்த கையெழுத்தை வெரிஃபை பண்ணுறதுக்கு கவுண்ட் பண்ணும்போது பொட்டியை உடைக்கும் போது அதில் உங்கள் கையெழுத்து இருக்கான்னு பார்க்கணும். அந்த கையெழுத்தை நீங்கள் அவர் கையில் கொடுத்துடணும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஓட்டு போடுறதுக்கு எல்லா தொழிலாளிக்கும் ஷார்ட் லீவ் உண்டு. எல்லா தொழிலாளிக்கும் ஷார்ட் லீவ் உண்டு. நிர்வாகி சூப்பர்வைசரு ஓட்டு போட போக முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஷார்ட் லீவ் உண்டு. இப்போ தூரமாக வரணும்னு வச்சுக்கிங்க, ஒரு ஸ்டேஷன் தாண்டி அந்தாண்டேருந்து இங்கே வரணும்னா அவங்களுக்கு ஸ்பெஷல் பாஸ் உண்டு. ஸ்பெஷல் பாஸ் உண்டு. வாக்கு நடைமுறையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ரூலில் இருக்கிறது தான் நான் சொல்கிறேன். ரூலில் இருக்க என்ன ரூல் நம்பர்னு இது இருக்குது. அது ஏதாவது மாற்றம் இருந்தால் நீங்கள் இந்த ரூல் படி தப்புன்னு சொல்லலாம். சொன்னால் காலை 8 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நடக்கும். 7 மணிக்கு வரணும். வாக்காளர் உள்ள ஒவ்வொரு ஆளாக உள்ள விட சொல்லுங்க. உள்ள கூட்டம் சேரக்கூடாது, ஒன்று ஒன்றா வரட்டும். ஒன்றா வரும் வாக்காளர் பட்டி அவர் உள்ளே வந்த உடனே வாக்காளர் பட்டியலில் அவரோட பேர் இருக்கான்னு அவர் பார்ப்பார். யார்? அங்கே ஒரு போலிங் அசிஸ்டன்ட் இருப்பார், அவர் பார்ப்பார். பார்த்துட்டு அவர் பேரை சத்தமாக படிப்பார். சீரியல் நம்பரையும் அவர் சொல்லுவார். அப்போ நீங்கள்